தென் மாவட்டத்தில் பெய்து வரும் வரலாறு காணாத கனமழையால் நீர்நிலைகள் நிரம்பி ஊருக்குள் தண்ணீர் புகுந்ததால் குடியிருப்புகள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. குமரிக்கடலில் ஏற்பட்ட வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நெல்லை, குமரி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கனமழை பெய்து வருகிறது. நெல்லை, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் உள்ள மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குற்றால அருவிகளில் அச்சமூட்டும் அளவுக்கு தண்ணீர் கொட்டுகிறது. மணிமுத்தாற்றில் வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளம் சீறி பாய்கிறது. கனமழை காரணமாக நெல்லை மாநகரம் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. ஆட்சியர் அலுவலகம் மழைநீரால் சூழப்பட்டுள்ளது. நகரில் உள்ள ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள் தண்ணீரில் தத்தளிக்கின்றன. மாருதி நகர் உள்ளிட்ட இடங்களில் உள்ள குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தாமிரபரணி ஆற்றில் ஒரு லட்சம் கன அடி நீர் வருவதால் இரு கரைகளையும் உடைத்து வெள்ளம் பாய்கிறது. நெல்லையில் தாமிரபரணி கரையோரம் உள்ள வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட இடங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. நெல்லை மாவட்டத்தில் உள்ள அனைத்து குளங்களும் நிரம்பி வழிகின்றன. சில இடங்களில் குளம் உடைந்ததால் ஊருக்குள் தண்ணீர் புகுந்தது. நெல்லை அருகே மேலப்பட்டம் என்ற இடத்தில் குளம் உடைந்து தண்ணீர் ஆறு போல சீறி பாய்ந்தது. கூடன்குளம், உவரி, கூட்டப்புளி, கூத்தன்குழி, இடிந்தகரை உள்ளிட்ட கிராமங்களும் வரலாறு காணாத கனமழை வெள்ளத்தால் சிக்கி தவிக்கின்றன. தெருக்கள், கடைவீதிகள் என எங்கு பார்த்தாலும் மழைநீர் ஆறாக ஓடுகிறது. வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது.